வணக்கம் மாணவர்களே, தயாரா இருக்கீங்களா செயல்பாட்டுக்கு? சரி, யார் நிலத்தை கைப்பற்ற போறீங்கன்னு தெரியல, பார்க்கலாம். தொடங்கலாமா? தொடங்கலாம். நிலமா நீரா, நிலமா நீரா, நிலமா நீரா, நிலமா நீரா, நிலம். இப்ப யாரெல்லாம் நிலத்துல நிக்கிறது? 7 பேர் நின்ட்டீங்களா? அப்ப நீங்க 7 பேர் தான் யாரு? நிலம்னா என்ன வரும்? நீங்க 7 பேரும் கண்டங்கள். இந்த மீதம் இருக்க 5 பேர் நீர் சேர்ந்தவங்க பெருங்கடல்கள். இப்ப நம்ம புக்கில் இருக்க உலக வரைபடத்தை பார்த்து இப்போ நான் உங்களுக்கெல்லாம் அந்த கண்டங்களுடைய படங்களை வந்து தனித்தனியாக கொடுத்துருவேன். நீங்கள் எப்படி உலக வரைபடத்தில் இருக்கோ அதே மாதிரி எனக்கு பொருத்தி கொடுக்கணும். கொடுத்துடலாமா? தயாராக இருக்கீங்க? நீங்கள் அதெல்லாம் கவனிக்க ரெடியாக இருக்கீங்க தானே? அவங்க சரியாக பொருத்துறாங்களா என்னன்னு நம்ம லாஸ்ட்டாக செக் பண்ணலாம். ஓகேவா? ரெடி. இப்போ உங்ககிட்ட ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒரு ஒரு கண்டங்கள் வந்துருச்சாப்பா? சரி, மொதல் யார் யார்கிட்ட என்னென்ன கண்டங்கள் இருக்கு சொல்லுங்க. ஆசியா, திருப்பி காட்டுப்பா.
ஐரோப்பா.
ஐரோப்பா சொல்லியா?
இது ஐரோப்பா. ஐரோப்பா.
இங்க கண்டத்தை முத காட்டுங்க திருப்பி.
ஆஸ்திரேலியா.
என்ன கண்டம் அது?
ஆஸ்திரேலியா.
என்ன கண்டம்?
ஆப்பிரிக்கா.
ஆப்பிரிக்கா. அடுத்தாலு அண்டார்டிகா.
அண்டார்டிகா.
அடுத்தாது தென் அமெரிக்கா, வட அமெரிக்கா, ஆஸ்திரேலியா.
தென் அமெரிக்கா. வட அமெரிக்கா. ஆஸ்திரேலியா.
உலக வரைபடம் மாதிரி இருக்கா?
ஆமா.
அதுல உள்ள கண்டங்கள்லாம் அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டீங்களா? இப்ப அதே மாதிரி அந்த சார்ட்ல நீங்க என்ன பண்ண போறீங்க?
பார்த்துட்டோம். வைக்க போறோம்.
அதோடைய அமைவிடத்தை வைக்க போறீங்க. வச்சிடலாமா? எப்போ ஒரு வரைபடம் எடுத்தாலும் அதுல மேற்பகுதி தான் வடக்கு பகுதி. அது வடக்கு பகுதி, வடக்கு பகுதி, இது தெற்கு பகுதி, இது கிழக்கு, இது மேற்கு. சரியா? உங்க வரைபடத்தால் அங்க உலக வரைபடத்தை நேரா வச்சுக்கோ, எல்லாருக்கும் தெரியுற மாதிரி. இப்ப யார் பொருத்த போறது? பிருத்திவிராஜ் வாங்கி பொறுத்துறியா? முதல் கண்டம் மேல இருக்கிறது என்ன வந்திருக்கு?
ஆசியா. ஆசியா.
ஆசியா கண்டம் யார்கிட்ட இருக்கு?
ரஞ்சனா.
வைங்க. ஆசியா கண்டம் எங்க வைக்கணும்? அடுத்து ஆசியாவுக்கு பக்கத்துல ஐரோப்பா எங்க வைக்கணும்னு கரெக்டா பொறுத்துங்க பார்க்கலாம்.
ஐரோப்பா.
எப்படி இருக்குன்னு பார்த்து கரெக்டா வை.
இங்க வை, இங்க வை. இங்க வை.
அடுத்த இல்லை, நீ ஆஸ்திரேலியா எங்க இருக்கு வைப்பா.
கரெக்டு.
அடுத்தது
சார் வட அமெரிக்கா.
வை, ராகவ் வந்து வை. வட அமெரிக்கா, நீ வட அமெரிக்கா வைப்பா, அதுக்கப்புறம் தென் அமெரிக்கா வச்சுக்கலாம். எல்லா கண்டங்களையும் வச்சிட்டிங்களா? அழகா பொறுமையா சூப்பரா வச்சிட்டீங்கடா, வெரி குட். அவங்களுக்கு கிளாப் பண்ணிடலாம் அவருக்கா. இந்த குழு அழகா பண்ணிட்டாங்க. இப்ப கண்டங்களுக்கெல்லாம் என்ன பண்ண போறோம்? அந்த கண்டங்களுடைய பெயர்களையும் தர்றேன். அந்த சீட்டுகளை எங்க வைக்கணுமோ அங்க வைக்க போறீங்க, சரியா?
ஆமா சார்.
கண்டங்களின் பெயர்கள் எழுதப்பட்ட சீட்டுகள் உங்ககிட்ட இருக்கா? இப்ப ஒவ்வொருத்தரா நீங்க உங்க கண்டங்களத்தோட பேர், உங்க கண்டத்தின் பெயர் எதுவோ அதை வைக்க போறீங்க. சொல்லிட்டு வைக்கணும். சொல்லிட்டு வைங்க. ஆசியா, சரியா? சரி. அடுத்தது ஐரோப்பா. அடுத்த ஆளு அண்டார்டிகா. அருமை. அடுத்து சொல்.
ஆப்பிரிக்கா.
ஜமுனாக்கு இன்னைக்கு ஏதோ வாய்க்குள்ள ஆப்பிரிக்கா வரமாட்டேங்குதா? ஆப்பிரிக்கா என்னதுடா?
ஆப்பிரிக்கா.
ஆப்பிரிக்கா. அடுத்தது தென் அமெரிக்கா. சிறப்பு. அடுத்து வட அமெரிக்கா.
சார் வட அமெரிக்கா.
அருமை. அடுத்த கடைசி குட்டி கண்டம்
ஆஸ்திரேலியா.
ஆஸ்திரேலியா. எல்லா கண்டங்களும் பேர் வச்சாச்சா? வெரி குட், சூப்பர், வாழ்த்துக்கள். இப்ப இவங்க கண்டங்களோட அமைவிடத்தை இப்ப ஒரு குழு என்ன பண்ணிட்டாங்க, நிலம் குழு உலக வரைபடத்தை பார்த்து கண்டங்களையும் அதோட பேரையும் எழுதி பொத்திட்டாங்களா? அடுத்த குழு நமக்கு எதை சொல்றதுக்கு தயாரா இருக்காங்க? பெருங்கடல்கள் சொல்றதுக்கு தயாரா இருக்காங்க. சரி, அவங்களுக்கான குறிப்பு சீட்டுகளை கொடுத்து அவங்க சரி பண்ணட்டும். நீங்க அப்படியே கொஞ்சம் தள்ளி உட்காந்து. ஸோ பெருங்கடல்கள் குழு பேர் எந்த இடத்துலன்னு வைக்கிறதுக்குன்னு ரெடியா இருக்கீங்களா? உங்களுக்கான குறிப்பு சொல்லலாமா? இப்போ நான் ஏதோ ஒரு கடலை பத்தின குறிப்பு சொல்லுவேன். அது யார் உங்ககிட்ட இருக்கோ அவங்க அது அமைவிடம் எதுவோ அதில் போய் நீங்கள் அந்த சீட்டை வைக்கணும், சரியா? யாருக்கு சொல்றேன்னு கவனிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதை செய்யுங்க. வட அமெரிக்கா ஐரோப்பா மற்றும் ஆசியாவுக்கு மேலே அமைந்துள்ளது. என்ன பெருங்கடல் பாது?
ஆர்டிக் பெருங்கடல்.
என்ன பெருங்கடல்?
ஆர்டிக் பெருங்கடல்.
ஜோதிஷா சரியா வச்சுட்டாங்களா? சிறப்பு, வாழ்த்துக்கள் ஜோதிஷா. அடுத்த கடலுக்கான குறிப்பு சொல்றேன். வட அமெரிக்கா தென் அமெரிக்காவின் மேற்கு திசையிலும் ஐரோப்பா மற்றும் ஆப்பிரிக்காவின் கிழக்கு திசையிலும் அமைந்துள்ளது.
இந்திய பெருங்கடல்.
என்ன கடல்?
இந்திய பெரு
என்னன்னு பேர் சொல்லிட்டு வைப்பா.
அட்லாண்டிக் பெருங்கடல்.
அட்லாண்டிக் பெருங்கடல். சரியா? அட்லாண்டிக் பெருங்கடல். சிறப்பு. சரி, ரித்திக் ராஜா சரியா வச்சிட்டாரா?
கரெக்டா?
அடுத்த குழு, ஆசியாவிற்கு கீழேயும் ஆப்பிரிக்கா மற்றும் ஆஸ்திரேலியாவுக்கு இடையிலும் அமைந்துள்ளது. எந்த கடல்மா?
இந்திய பெருங்கடல். இந்திய பெருங்கடல்.
சொல்லிட்டு வைப்பா.
இந்திய பெருங்கடல்.
என்ன கடல்?
இந்திய பெருங்கடல்.
இந்திய பெருங்கடல். சிறப்பு. சரியா சொன்னியா ஈஸ்வரிக்கு வாழ்த்துக்கள். அடுத்தது அண்டார்டிகாவுக்கு மேலே உள்ளது.
அண்டார்டிக் பெருங்கடல்.
அண்டார்டிக் பெருங்கடல். இதுக்கு இன்னொரு பேர் என்ன சொல்லுவோம்?
தென்
தென் பெருங்கடல்.
தென் பெருங்கடல். ஏன்னா தென் திசையில இருக்கிறதுனால அது தென் பெருங்கடல். வெரி குட், சிறப்பு, சூப்பர்ரா. கடைசி குழு, வட அமெரிக்கா தென் அமெரிக்காவின் கிழக்கு திசையிலும் ஆசியா ஆஸ்திரேலியாவின் மேற்கு திசையிலும் அமைந்துள்ளது.
பாசி பெருங்கடல்.
எதுப்பா?
பாசி பெருங்கடல்.
என்ன கடல்யா?
பாசி பெருங்கடல். பசி பெருங்கடல்.
பசிபிக் பெருங்கடல். சரியா? இப்ப உலக வரைபடத்தை கொடுத்தா கண்டங்களோட பேரும் பெருங்கடல்கள் பேரும் எழுதிருவீங்களா? எழுதிடலாமா?
எழுதலாம்.
சிறப்பு, சூப்பர். அனைவருக்கும் வாழ்த்துக்கள், பாராட்டுகள் சொல்லிடலாம். ரெண்டு குழுவும் சூப்பரா பண்ணுங்க.